அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு பதினான்கு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக நம்ம பதிமூன்று மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம். யாராவது பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த கொஸ்டினுக்குரிய பிடிஎஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டெலகிராம் சேனலில் நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னால் நம்ம கொடுத்த அந்த பதிமூன்று மாதிரி தேர்வுகளுக்குரிய பிடிஎஃப்பும் நம்ம வந்து டெலகிராம் சேனலில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து மாதிரி தேர்வு கொடுக்குறோம் அப்படின்னா பிடிஎஃப் கொடுக்குறதுக்கு வசதியாக வந்திருக்கும். சரியா? அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே, நம்ம வந்து மாதிரி தேர்வுக்குள்ள வந்து போகலாம். முதல் கேள்வி, ஆதிச்சநல்லூரில் கண்டுபிடி கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாலிகள் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவை? ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாலிகள் கண்டெடுத்தாங்க, அது எந்த காலகட்டத்தை சேர்ந்ததுன்னு கேட்குறாங்க. எந்த காலகட்டம் அப்படின்னா கிமு முந்நூறுலேருந்து கிபி முந்நூறு வரைக்கும். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் பொருத்தமான இணையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொருத்தமான இணை, இதில் எது பொருத்தமான இணை அப்படின்னா தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள், இதை சொன்னது கவிக்கோ. சரியா? இதுதான் பொருத்தமானது, மற்ற எதுவுமே வந்து பொருத்தமானது அல்ல. சரியா? மண்புழுவல்ல மானிடனே, இது சொன்னது யார் அப்படின்னு கேட்டால் தாராபாரதி சொல்லியிருப்பார். அதாவது ரொம்ப அழகான ஒரு பாடல், வெறுங்கை என்பது மூடத்தனம் உன் விரல்கள் பத்து மூலதனம் அப்படிங்கிற ஒரு பாடல். அந்த பாடலை பாடினவர் தாராபாரதி. அந்த பாடலை தான் இந்த மண்புழுவல்ல மானிடனே அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து வரும். சரியா? ரொம்ப மோட்டிவேட்டான ஒரு பாடல் அந்த வெறுங்கை என்பது மூடத்தனம் உன் விரல்கள் பத்தும் மூலத்தனம் அப்படிங்கிறது. சரியா? ஓகே, மற்ற ரெண்டு வந்து தப்பு. ஓகேவா? புதிய பட வீழ்த்திகள் உருவாக இவருடைய கருத்துக்களே அடிப்படையாக அமைந்தன. யாரோட கருத்துக்கள்? யாரோட கருத்துக்கள் அப்படின்னா பிரான்சிஸ் சென்கின்ஸு. இதெல்லாம் பழைய புக் கண்டென்ட். ஓகேவா? தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யாரை? இது ரிப்பீட்டட் கொஸ்டின். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பிலூலும் மண்டை சுரப்பை உலகை துளும் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருப்பார். சரியா? யார் பாடினது? பாரதிதாசன். யாரை? பெரியாரை பாடியிருப்பார். பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுத தொடங்கினார்? பாரதியார் யாரோட சாயலில்? Walt Whitman. Namakkal கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. இது பழைய புக்கில் நம்மளுக்கு ஒரு ஒரு டேப்லெட் காலம் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இசை நாவல்கள், இசை நாவல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டால் மூணு. புதினங்கள், புதினங்கள் பொறுத்த வரைக்கும் எத்தனை அப்படின்னு கேட்டால் அஞ்சு. ஸோ மூணு, இங்கே அஞ்சு அப்படிங்கிறது நாலாவது இடத்துல இருக்குது. அடுத்து கவிதை தொகுப்புகள் எத்தனைன்னு கேட்டால் பத்து. ஸோ பத்து அப்படிங்கிறது ரெண்டாவது இடத்துல இருக்குது. அடுத்து மொழிபெயர்ப்புகள் ஒன்று. சரியா? நான் கோடு போடுறத வச்சு இது பண்ணாதீங்க. மூன்று நான்கு இரண்டு ஒன்று அப்படிங்கிறது சரியான விடை.
எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? எந்த நாட்டில் இருக்குது திருக்குறள்? எந்த நாட்டில் அப்படின்னு கேட்டால் உருஷியா. மறைமலையடிகள் எழுதிய நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல் என்ன? மறைமலையடிகள் எழுதின நாடகத்தை பற்றின ஆராய்ச்சி நூல் என்னன்னு கேட்குறாங்க. எது அப்படின்னு கேட்டால் சாகுந்தலம் அப்படிங்கிறது. சரியா? காளிதாசர் எழுதின சாகுந்தலம் அப்படிங்கிறது வேற. வடமொழியில் காளிதாசர் சாகுந்தலம் இருப்பார். நம்ம மறைமலையடிகள் ஒரு நாடகம், நாடகத்தை பற்றின ஒரு ஆராய்ச்சி நூல் சாகுந்தலம் அப்படின்னு சொல்லி ஒன்று எழுதியிருப்பார். மதங்க சூளாங்கமணி மதங்க சூளாமணி எழுதினவர் சுவாமி விபுலானந்தர். மத்த விலாசம் முதலாம் மகேந்திரவர்மன் எழுதினது மன்னர். மனோன்மணியம் வந்து நம்மளுக்கு தெரியும் சுந்தரம் பிள்ளை அல்லது சுந்தரனார். உழவர் ஏறடிக்கும் சிறுகோளே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர் யார்? இதை கூறினது யார் அப்படின்னு கேட்டால் கம்ப ராமாயணம் இயற்றிய கம்பர். சூழியல் வின்சேன் பாராட்டிய தமிழ் அறிஞர் யார்? தமிழ் அறிஞர் யார் அப்படின்னா தமிழ் தாத்தா ஊவேசாவை சூழியல் வின்சேன் வந்து பாராட்டியிருப்பார். Old book. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் எனும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என்று இளைஞர்களுக்கு உரைத்தவர் யார்? தாமே பாடுபட்டு முன்னேற வேண்டும் சொன்னவர் யார் அப்படின்னா பெரியார். குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கம் எனும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதி உரையாசிரியராகவும் விளங்கினார்? நீதிநெறி விளக்கத்தை எழுதுனது குமரகுருபர். ஆனால் அதுக்கு ஒரு சில பாடல்களுக்கு உரை எழுதியிருக்கிறாரு. யார் எழுதியிருக்கா? பரிதிமாற் கலைஞர். எத்தனை பாடல்களுக்கு அப்படின்னா ஐம்பத்தோரு பாடல்களுக்கு. தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களில் பழமையானது எங்கு உள்ளது? தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயிலில் மிக பழமையானது எது அப்படின்னு கேட்டால் பிள்ளையார்பட்டி. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை. இந்த கூற்று யாருடைய கூற்று? இந்த கூற்று யாருடைய கூற்று அப்படின்னா அழகான கூற்று, ரசூல் கம்சதோவ். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவரை தேர்வு செய்க. அதாவது நோய்க்கு மருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், ஹாஸ்பிட்டல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை தான் முழுங்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நோய்க்கு மருந்து இலக்கியம், இலக்கியத்தை படி உனக்கு நோய் சரியாக போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். அளவில் சனம் செலவொழியா வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன்னளித்தாய் உருவேனில் பரிவகற்றி. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? அளவில் சனம் இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டால் பெரிய புராணம். சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணம். ஒன்றும் இல்லை, திருநாவுக்கரசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் பந்தலை வந்து சேர்ந்திருப்பார். அந்த டைமில் அந்த இதில் அது சம்மந்தமாக பாடப்பட்ட வரி தான் இந்த வரி. அரிசி எனும் தமிழ்ச்சொல் ஒரைசா என எம்மொழிக்கு சென்றது? ஒரைசா அப்படின்னு சொல்லிட்டு கிரேக்க மொழிக்கு வந்து சென்றது.
பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம் எது? அதாவது ஒரு டேப்லெட் காலத்தில் கொடுப்பாங்க, எனக்கு மிகவும் விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே. சரியா? என்ன அப்படின்னா கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா அண்ணா வந்து சொல்லியிருப்பார், கலிங்கத்து பரணியே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர் யார்? தமிழ் மொழியை வெள்ளித்தட்டு அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா டாக்டர் க்ரௌல். மன்னிப்பு எம்மொழி சொல். மன்னிப்பு தமிழில் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் குரூப் ஃபோர் எழுதுனவங்கெல்லாம் டபார்னு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தமிழ் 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 அடிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே ஆன்சர் கீழே வந்து பார்த்தா மன்னிப்பு உருது மொழி சொல். சரியா? ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டால் மன்னிப்பு அப்படிங்கிறது உருது மொழி சொல். சரியா? அப்போ தமிழ் மொழி சொல் என்ன சார்? பொறுத்து கொள்க. ஓகேவா? மன்னிப்பு அப்படிங்கிறது உருது சொல். ஸோ நீ வந்து பொறுத்து கொள்க அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரியா? பொறுத்து கொள்க. ஓகேவா? நம்ம வந்து படத்தை பார்த்துட்டு மன்னிப்பு அப்படி தமிழில் பிடிக்காத ஒரே வார்த்தை அப்படின்னு சொல்லக்கூடாது. திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவி உள்ளவர் யார்? திருப்பனந்தாளிலும் காசியிலும் தன்னோட பெயரால் மடம் நிறுவி உள்ளவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர் யார்? மயிலேறும் பெருமாள்கிட்ட கல்வி கற்றவர் யார் அப்படின்னா சுவாமி தேசி சுவாமிநாத தேசிகர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இத்திருமந்திர பாடல் இடம்பெற்ற தந்திரம் என்ன? என்ன தந்திரம் அப்படின்னா மூன்றாம் தந்திரம். திருமந்திரத்தை எழுதினது யாரு? திருமூலர். அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது? அங்கவியல் அங்கவியல் பொறுத்த வரைக்கும் பொருட்பாலில் இடம்பெற்றிருக்குது. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இக்குறளில் எழு ஏமாப்பு என்பதன் பொருள் என்ன? ஏமாப்பு அப்படின்னா வேமா நம்ம என்ன பண்ணுவோம், ஏமாற்றம் அப்படின்னு போடுவோம். கிடையாது. ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் என்ன? அறவுரை கோவை அப்படின்னு சொல்லிட்டு முதுமொழி காஞ்சியை சொல்லுவாங்க. மதுரை கூடலூர் கிழார் இயற்றிய முதுமொழி காஞ்சியை சொல்லுவாங்க. ஆசாரக்கோவை ஆசாரக்கோவை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் பெருவாயின் முள்ளியார் எழுதியிருப்பார். ஏலாதி கனிமேதாவர் எழுதியிருப்பார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான் எழுதியிருப்பார். இது எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வரும். இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் படித்த நூல் என்ன? காலையில் கண் விழித்த உடனே படிச்சிருக்காங்க ஒரு நூலை. அவ்வளோ ஒரு சூப்பரான நூல் என்ன அப்படின்னா திருக்குறள். ஓகேவா? திருக்குறளை தான் படிச்சிருப்பாங்க. குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல்? குடிமக்கள் வரலாறு. சரியா? அப்படி அமைகிறது எந்த நூல் அப்படின்னா குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிலப்பதிகாரம்.
எட்டு தொகை நூல்களில் நாடகப்பாங்கில் அமைந்த நூலினை தேர் தேர்ந்தெடுக்க. நாடகப்பாங்கில் எந்த நூல் வந்து இருக்குது? எந்த நூல் இருக்குது அப்படின்னா நாடகப்பாங்கில் கலித்தொகை இருக்குது. இது தெரிஞ்சுக்கோங்க. எட்டு தொகை நூல்கள் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. ஆனால் நாடகப்பாங்கில் அமைந்த நூல் எதுன்னு கேட்டால் கலித்தொகை. நல்லந்துவனார் தொகுத்த தொகுப்பித்த கலித்தொகை. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல்கள் படைத்துள்ளார். அவர் யார்? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூலாசிரியர் ரெண்டு நூல் வந்து படைச்சிருக்காரு. யார் அப்படின்னா கனி மேதாவியார். ஏலாதி அப்படிங்கிற ஒரு நூலையும் திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ஒரு நூலையும் படைச்சிருக்கிறாரு. என்கார் சிலம்பு மணியுடை அரியே இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும்? மணி அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டால் மாணிக்கத்தை குறிக்கும். அதாவது சிலப்பதிகாரத்தில் இந்த பாடல் வரிகள் வந்து வரும், மாணிக்கத்தை குறிக்கும். கூடலில் ஆய்ந்த ஒண்டீன் தமிழன் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன? இடம்பெற்ற நூல் என்ன அப்படின்னா திருவாசகம். தமிழ் வடமொழி அல்லது அல்லாது மற்றொரு மொழியிலும் குமரகுருபரர் புலமை மிக்கவராக திகழ்ந்தார். அந்த மொழியை தேர்ந்தெடு. அதாவது குமரகுருபரர் ஒரு மூணு மொழிகளை புலமை பெற்று விளங்கினார். ஒன்று தமிழ், இன்னொன்று வடமொழி, இன்னொன்று என்னன்னு கேட்குறாங்க. மூணாவது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மூணாவது என்ன அப்படின்னா இந்துஸ்தானி அல்லது இந்துத்தானி. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய இத்தொடரில் துகிர் என்பதன் பொருள் என்ன? துகிர் அப்படின்னா பவளம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். தீம்பிலி எந்திரம் பந்தல் வருத்த இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன? இந்த பாடல் ரிப்பீட்டடுப்பா, ரொம்ப கொஸ்டினில் கேட்டுருக்காங்க. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருத்த என்ன அப்படின்னா பதிற்று பத்து. ஓகேவா? உத்தம சோழ பல்லவர் எனும் பட்டம் பெற்றவர் யார்? உத்தம சோழ பல்லவர் அப்படிங்கிற பட்டம் பெற்றவர் சேக்கிழார். புல்லுரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடிகளில் இடம்பெறும் பறவையினை தேர்ந்தெடுக்க. புல்லுரு புன்கண் தீர்த்தோன் இதில் எது அப்படின்னா புறா இடம்பெற்றிருக்கும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் இக்குறளில் பயின்று வரும் அணி என்ன? இந்த குறளில் பயின்று வர்ற அணி என்ன அப்படின்னா ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணி அப்படின்னா செய்யுள்ள ரெண்டு பொருள் சொல்கிறாங்கன்னா அதில் ஒன்றை மட்டும் உருவகம் செஞ்சுட்டு இன்னொன்று உருவகம் செய்யாமல் விட்டுருவாங்க. அதுதான் ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? முட்டையிட்டது சேவலா பெட்டையா, இது என்ன வகையான வலு? வலுனா தப்பு. சரியா? முட்டையிட்டது சேவலா பெட்டையா? முட்டை யாரு தான் போடுவாங்க? அதாவது அந்த பெட்டை கோழி தான். கோழி மட்டும்தான் வந்து என்ன பண்ணும்? முட்டை வந்து போடும். சேவல் முட்டை போடுமா? போடாது. அப்போ கேள்வி எப்படி கேட்கணும்? சரியா? சேவல்னு சொல்லிட்டு வரவே கூடாதுல்ல. அப்போ இங்கே கேள்வியே தப்பு. அப்போ இது வந்து வினா வலு அப்படிங்கிறது. பொருந்தாத சொல்லை கண்டறிக. மாணிக்கம், முத்து, பவளம், கிளிஞ்சல். இல்லை எது பொருந்தாது அப்படின்னா கிளிஞ்சல் தான் பொருந்தாது. ஏன்னா மாணிக்கம், முத்து, பவளம்னா விலை உயர்ந்த பொருட்கள். கிளிஞ்சல் அப்படிங்கிறது அது ஜஸ்ட்டு கடலில் கடலில் ஓரமாக கிடைக்கிற அந்த ஒரு சின்ன ஓடு மாதிரி தான். ஓகேவா? அடுத்து சொல்லை பொருளோடு பொறுத்துக. வனப்பு, வனப்பு அப்படின்னா அழகு. அடவி, அடவி அப்படின்னா காடு. மருங்கு, மருங்கு அப்படின்னா பக்கம். மதுரம் அப்படின்னா இனிமை.
மதுரம் அப்படின்னா என்னது? இனிமை. ஸோ நான்கு ஒன்று இரண்டு மூன்று. அடுத்து பிழையற்ற வாக்கியம் எது? ஒரு நாலு வாக்கியம் வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஓர் மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். இதில் எது வந்து பிழை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த ஓர் ஓர் தான். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். சரியா? பாருங்கள், இந்த ஓர் அப்படிங்கிற அந்த வார்த்தை எந்த இடத்துல வரணும் அப்படின்னா ஓர் அப்படிங்கிற வார்த்தை அடுத்த வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடங்குற எழுத்து உயிரெழுத்தாக இருக்கணும். உயிரெழுத்தாக இருந்தால் மட்டும்தான் ஓர் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து வரும். அப்போ இங்கே வந்து பாருங்களேன், ஓர் மாவட்டத்தில் அப்படி இருக்கா? இது வந்து உயிரெழுத்தா கிடையாது, இது வந்து உயிர்மை எழுத்து. அப்போ இங்கே வந்து ஒருன்னு தான் வரும். உயிர்மை எழுத்து வர்ற இடத்துல ஒரு வந்து வரும். சரியா? இங்கே வந்து பாருங்கள், ஓர் அமைச்சர், இந்த இடம் சரியாக இருக்குது, ஆனால் இந்த இடம் தப்பாக இருக்குது. ஸோ முதல் கூற்று வராது. ரெண்டாவது கூற்று வந்து பாருங்கள், ஒரு மாவட்டத்தில் முதல் கூற்று சரியாக இருக்குது. அடுத்து ஒரு அமைச்சர்னு கொடுத்துருக்காங்க, இது வராது, ஏன்னா இங்கே ஓர் வந்து வரும். அடுத்து வந்து பாரு, ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர், இங்கே கரெக்டாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரியா? எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர்? எழுவாய் செய்கிற வினையை கொண்டு முடியும் தொடர் என்ன தொடர் அப்படின்னா செய்வினை தொடர். அடுத்து பொறுத்துக. என்றல். என்றல் அப்படின்னா என்ன இலக்கண குறிப்பு? தொழிற்பெயர். ஏன்னா லாஸ்ட்டில் தல் அல் அம் ஐ கை இதில் இந்த இதில் ஏதாவது ஒன்று வருது. ஸோ தொழிற்பெயர் வந்து வரும். ஓகேவா? நாலாவது நுந்தை. நுந்தை அப்படிங்கிறது நும் தந்தை அப்படிங்கிறதோட மருவு தான் நுந்தை அப்படிங்கிறது. அப்போ மருவு யாவையும் உம் வெளிப்படையாக வந்திருக்கு. சரியா? வெளிப்படையாக ரெண்டு இடத்துல வந்து வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து எண்ணுமைன்னு சொல்லலாம். இங்கே ஒரு இடத்துல வந்திருக்குது. ஸோ இது வந்து முற்றுமை. நன்று. நன்று அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று. நான்கு மூன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. தேம்பாவணி. தேம்பாவணி என்பது என்ன வகை காப்பியம்? தேம்பாவணி அப்படிங்கிறது கிறிஸ்தவ காப்பியம். உம்மை தொகையில் உம் எனும் இடைச்சொல் எவ்வாறு மறைந்து வரும் என்பதை தேர்ந்தெடு. உம்மை தொகையில் உம் அப்படிங்கிறது உம்மை தொகையை பொறுத்த வரைக்கும் இடையிலையும் வரும், லாஸ்ட்லேயும் வரும். ஸோ இடையிலும் வரும், இறுதியிலும் வரும் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது எந்த வகை வேற்றுமை? பாருங்க, செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேற்றுமைக்கு பேர் வந்து சொல்லுவாங்க. எந்த வேற்றுமை அப்படின்னா இரண்டாம் வேற்றுமைக்கு இன்னொரு பேர் செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? மொத்தம் எட்டு வேற்றுமை வந்து இருக்குது. எட்டு வேற்றுமையில் முதல் வேற்றுமைக்கும் கடைசி வேற்றுமைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருபு வந்து கிடையாது. முதல் வேற்றுமை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன வேற்றுமை? எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வேற்றுமை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஐயாளுக்கும் இன்னதுகன் அப்படிங்கிறது, அதாவது ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வரைக்கும் வந்து வரும். ஓகேவா? சரி. பின்வருவனவற்றுள் எது உருவகம் அன்று? எது அப்படின்னா கயற்கண் அப்படிங்கிறது உருவகம் கிடையாது, மற்ற எல்லாமே உருவகம்.
தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் இக்குறளில் பாவில் இடம்பெற்றுள்ள சீர்மோனையை கண்டறிக. பாருங்க, தானம் இது முதல் சீர், தவமிரம் ரெண்டு ரெண்டாம் சீர், தங்கா மூணா சீர், வியனுலகம் நாலா சீர். சரியா? இப்போ வந்து பாருங்க, முதல் எழுத்து ஒன்று போல வருவது தானே மோனை. ஸோ இங்கே தா இருக்குது, இங்கே தா இருக்குது, இங்கே தா இருக்குது. கேட்கலாம் சார் நெடில் வருது, இங்கே குறில் வருது, இங்கே வந்து எடுத்துக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஒன்று ரெண்டு மூணில் வந்து ஒன்றா இருக்குது, நாலாவதுல வரலை. ஸோ ஒன்று ரெண்டு மூணு என்ன வரும்? ஒன்று ரெண்டு மூணு பொறுத்த வரைக்கும் கூளை மோனை அப்படிங்கிறது வரும். சரியா? கூளை மோனை. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற புணர்ச்சி விதிப்படி புணர்ந்துள்ள சொல்லை தேர்ந்தெடுக்க. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். பாருங்க, எது அப்படின்னு கேட்டால் கன்றா. கன்றா அப்படிங்கிறதான் இங்கே வந்து கரெக்டான வேர்டு. சரியா? விண்ணின்றி பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி இக்குரட்பாவில் காணலாகும் மோனை என்ன? மொத அடி வந்து பாரு, வி இங்கே போ, இங்கே வி, இங்கே வி. அப்போ ஒன்று மூணு நாலு, ஒன்று மூணு நாலு என்னது? மேற்கதுவாய், மேற்கதுவாய் மோனை. சரியா? அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? சரியானது என்னன்னு கேட்குறாங்க. இதில் எது சரியான சரியானது அப்படின்னா வினைத்தொகையில் வல்லினம் மிகாது அப்படிங்கிறது தான் சரியானது. சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் சாலச் சிறந்தது வல்லினம் மிகும். ஒன்றோட குற்றத்தின் பின் வல்லினம் மிகாது. உமைத்தொகையில் வல்லினம் மிகாது. பாருங்க, இதில் ஆன்சர் வினைத்தொகையில் வல்லினம் மிகாது அப்படிங்கிறதான். தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது எது? என்ன அப்படின்னா அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அன்மொழி தொகை. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி எனும் பட்டத்தை வழங்கியவர் யார்? திராவிட சாஸ்திரி அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியவர் சி வை தாமோதரனார். தென்னிந்தியாவின் ஏத்தேன்ஸ் என அழைக்கப்படும் நகரம் என்ன? தென்னிந்தியாவின் ஏத்தேன்ஸ் என்று அழைக்கப்படும் நகரம் மதுரை. எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி என ஓவியச் சிறப்பை பழந்தமிழர் அறிந்து அறிந்திருந்ததை காட்டும் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் என்ன? உவமங்காட்டி அப்படிங்கிற அந்த வார்த்தை இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா மதுரை காஞ்சி. சரியா? மதுரை காஞ்சி எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் மாங்குடி மருதனார் எழுதினார். குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதியிருப்பார். திருமுருகாற்றுப்படை நக்கீரர் எழுதியிருப்பார். சரியா? முல்லைப்பாட்டு நப்பூதனார் எழுதியிருப்பார். உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? யார் சொன்னா? கால்டுவெல் சொன்னார். நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடக தொண்டாற்றியவர் யார்? நாடக தொண்டு ஆற்றியவர் யார்? யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர்.
கீழ்கண்டவற்றுள் பறவைகள் சரணாலயம் இல்லாத இடத்தை தேர்ந்தெடுக்க. பறவைகள் சரணாலயம் இல்லாத இடம் பாருங்க, காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் இருக்கும், வெள்ளோடு இருக்கும், வெள்ளோடு ஈரோடு, சரியா? சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம் இருக்கும். என்ன இல்லை அப்படின்னா கோவன்புத்தூர் அப்படிங்கிற இடத்துல பறவைகள் சரணாலயம் இல்லை. ஸோ இதுதான் விடை. ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் உள்ளது? அல்மோரா சிறைச்சாலை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் உத்தராஞ்சலில் இருக்குது. கண்ணதாசன் படைத்த நாடகம் என்ன? ஆக்சுவலாக மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், ஆட்டனத்தி மாதிமந்தி இந்த மூணுமே அவர் தான் இயற்றியிருப்பார். இதில் அவர் படைத்த நாடகம் என்ன அப்படின்னா ராசதண்டனை அப்படிங்கிறது. ராசதண்டனை. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்ந்தெடு. அயற்கூற்றில் வருவன என்ன? அதாவது பொருந்தாதது கேட்குறாங்க. பொருந்தாதது கேள்வி நல்லா பார்க்கணும், சரியா? பொருந்தாது என்ன அப்படின்னா தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறாது அப்படிங்கிறது பொருந்தாது, சரியா? ஏன்னா மாறும். புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பு மகிழ்ச்சியை தராது என்று கூறியவரை தேர்ந்தெடு. நேரு. கீழ்கண்டவற்றுள் அதே மாதிரி இந்த நேரு வந்து இந்திரா காந்தி கடிதம் எழுதியிருப்பார், சரியா? அந்த இடத்துல வந்து சொல்லப்படுறது. கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. செந்தமிழ் ஞாயிறுன்னு சொல்லுவாங்க, செந்தமிழ் செல்வர்னு சொல்லுவாங்க, இலக்கிய செம்மல் சொல்லுவாங்களா? கிடையாது. தமிழ் பெருங்காவலர் சொல்லுவாங்க. ஸோ இலக்கிய செம்மல் அப்படிங்கிறது இங்கே வந்து பொருந்தாத ஒன்று. உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு எனும் நூலை எழுதியவர் யார்? யார் எழுதுனா அப்படின்னா டால் சுதாய். தால் சுதாய் காந்தியடிகள் பற்றின பாடத்தில் இது வந்து வரும், பழைய புத்தகம், சரியா? அடுத்து பொறுத்துக. பெருஞ்சித்திரனார் எந்த நூலை வந்து எழுதினார்? பெருஞ்சித்திரனார் பொறுத்த வரைக்கும் என்ன எழுதினார் அப்படின்னு கேட்டால் கனிச்சாறு அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதினார். சுரதா சுரதா தேன்மலை எழுதினார். முடியரசன் முடியரசன் காவியப்பாவை எழுதினார், சரியா? அடுத்து பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு எழுதினார். ஸோ மூன்று நான்கு ஒன்று இரண்டு அப்படிங்கிறது சரியான விடை. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளில் இல்லாத ஒன்று என்ன? பார்க்கலாமா? கொய்யாக்கண்ணி எழுதியிருக்கிறாரு, கனிச்சாறு எழுதியிருக்கிறாரு, நூறாசிரியம் எழுதியிருக்கிறாரு. எது எழுதலை? கள்ளக்குடி மகாகாவியம் எழுதலை. கள்ளக்குடி மகாகாவியம் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் கண்ணதாசன் வருவார், சரியா? பெரியாரின் வாழ்க்கை நிகழ்வுகளில் சரியானவற்றை பொறுத்துக. யுனெஸ்கோ விருது எந்த ஆண்டு கொடுத்தாங்க? யுனெஸ்கோ விருதை பொறுத்த வரைக்கும் எந்த ஆண்டு கொடுத்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கொடுத்தாங்க. அஞ்சல் தலை எப்போ வெளியிட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில். பங்கேற்ற கூட்டங்கள் எத்தனை? பங்கேற்ற கூட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பத்தாயிரத்தி எழுநூறு. உரையாற்றிய மணி நேரம் இருபத்தி ஓராயிரத்தி நானூறு. பழைய புக்குப்பா. மூன்று நான்கு இரண்டு ஒன்று அப்படிங்கிறது சரியான விடை. திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்களில் பொருந்தாத காண்டத்தின் பெயரை எழுதுக. திருவிளையாடற் புராணத்தில் என்னென்ன காண்டம் இருக்குது? மதுரை காண்டம் இருக்குது, கூடல் காண்டம் இருக்குது, திரு ஆலவாய் காண்டம் இருக்குது. அப்போ இங்கே வஞ்சி காண்டம் அப்படிங்கிறது இங்கே வந்து வருது இல்லையா, இது வந்து தவறு, சரியா? திருவிளையாடற் புராணம் எழுதுனது யார்? பரஞ்சோதி முனிவர்.
நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார்? பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் இன்றளவும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் பேசப்படுகின்ற கல்லணையை கட்டிய கரிகாலன். கரிகாலனை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சின்ன வயசாக இருக்கிறப்ப அவன் சொல்கிறத கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நரைச்ச முடி வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவான் அப்படின்னா நீதியை வந்து சொல்லுவாராம். சரியா? அப்படின்னா தான் கே கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே. இப்பாடல் வரிகளை பாடியவர் யார்? இந்த பாடல் வரிகளை பாடியவர் யார் அப்படின்னா மிளைகிழான் நல்வேட்டனார். மிளைகிழான் நல்வேட்டனார். அதாவது இது வந்து நற்றிணை நற்றிணையில் வந்து வரும். சரியா? மிளைகிழான் நல்வேட்டனார் அப்படிங்கிறது அந்த பாடல் வரிகள் நற்றிணையில் வரும். மணிமேகலை அமிர்த சுரபியை பெற்றிட உதவியவர் யார்? மணிமேகலை அமிர்த சுரபியை பெற்றிட உதவியவர் தீவதிலகை. தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் எந்த காண்டத்தில் அமைந்திருக்குது அப்படின்னு கேட்டால் திரு ஆலவாய் காண்டத்தில் அமைந்திருக்குது. இது எந்த பாடம் அப்படின்னா, சரி எந்த நூல் அப்படின்னா திருவிளையாடற் புராணம். அஷ்டபிரபந்தம் கீழ்கண்டவற்றுள் எதனை குறிக்கும்? அஷ்டபிரபந்தம் அப்படிங்கிறது எட்டு சிற்றிலக்கியங்களை குறிக்கும். எட்டு சிற்றிலக்கியங்களை குறிக்கும். காந்தி புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? காந்தி புராணத்தில் ஈராயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்கள் இருக்குது. நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் அதுதான் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? புறநானூறு. மறைமலை அடிகளின் மகள் பேர் என்ன? மறைமலை அடிகளின் மகள் பேர் என்ன அப்படின்னு கேட்டால் நீலாம்பிகை அம்மையார். ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் என்ன? புறநானூறு. போரை ஒழிமின் என்ற கோவிற்கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னர் யார்? நெடுங்கிள்ளி. பெருவெடிப்பு கொள்கையின்படி இப்பேரண்டம் விரிவடைந்து நிற்பதை கூறும் பாடல் என்ன? அதாவது கூறும் பாடல் இடம்பெற்றும் நூல் என்ன? எந்த நூல் அப்படின்னா திருவாசகம். இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருளை தேர்ந்தெடு. உவமையின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் ஊன்றுகோல் பெரியோர் சொல். தண்டமிழ் ஆசான் என்று பாராட்டப்படுபவர் யார்? பாருங்க, எப்பயுமே கேட்டுக்கிறாங்க இந்த கேள்வியை, தண்டமிழ் ஆசான் கேள்வியை. சீத்தலை சாத்தனார். திருவள்ளுவர் மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? எத்தனை பேர் அப்படின்னா ஐம்பத்தி மூணு பேர் வந்து பாடியிருப்பாங்க. ஐம்பத்தஞ்சு பாடல்கள் இருக்கும். டேஷ் என தொடங்கும் திருப்பதிகம் பாடி பாம்பின் விடத்தை அப்பர் போக்கியறினார். என்ன பாடல் பாடினார் அப்படின்னா ஒன்று கொலாம் அப்படிங்கிற ஒரு பாடல் பாடி அந்த பாம்போட விஷத்தை அப்பர் வந்து போக்குறாரு. பழைய பாடல் ஒரு சிவாஜி கணேசன் பாடல் கூட இருக்கும். சரியா? அந்த கதையை ஒட்டி தான் இந்த அப்பர் கதையும் வந்து வரும்.
பொறுத்துக. களவழி நாற்பது. களவழி நாற்பது எழுதுனது யார்? யார் எழுதுனா அப்படின்னா பொய்கையார். கைநிலை, கைநிலை எழுதுனது புல்லங்காடனார். கார் நாற்பது கண்ணங்கூத்தனார். பழமொழி நானூறு முன்றுறை அரையனார். இரண்டு மூன்று நான்கு ஒன்று அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. அருமோ நரி நக்கிற்று என்று கடல், இது பயின்று வந்துள்ள நூல் என்ன? இந்த பாடல் வரிகள் பயின்று வந்துள்ள நூல் பழமொழி நானூறு. தமிழ் எண்களை சு கூட்டுக. தமிழ் எண்களை கூட்ட சொல்லியிருக்காங்க. சரியா? தமிழ் எண்களை கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு முதல்ல தமிழ் எண் தெரியணும். முதல்ல என்னென்னு பார்க்கலாமா? கடலை உருண்டையை நுணுக்கி சலித்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். ஓகேவா? கா ஒன்று, உ ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு, இது இது ஏழு, எட்டு, ஒம்பது. சரியா? இப்போ நான் வந்து இப்படி தான் நான் மைண்டில் வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரூவும் ஆவும் கொடுத்துருக்காங்க. முதல்ல இது நம்மளுக்கு தெரியணும். ரூனா என்ன, ஆனா என்னன்னு தெரியணும். சரியா? பார்க்கலாமா? இதில் என்ன அப்படின்னா என்ன அப்படின்னா இங்கே ரூ ஆ அப்படின்னா என்ன அப்படின்னா ரூ அப்படிங்கிறது அஞ்சை குறிக்கும், ஆ அப்படிங்கிறது எட்டை குறிக்கும். சரியா? அடுத்து வந்து பாருங்கள் சா ஆ, சா அப்படிங்கிறது ஆறை குறிக்கும், அதுக்கப்புறம் ஆ அப்படிங்கிறது எட்டை குறிக்கும். அப்போ கூட்டினா எவ்வளோ வருது? ஆறு மிச்சம் ஒன்று, நூற்றி இருபத்தாறுப்பா. சரியா? நூற்றி இருபத்தாறுக்கு என்ன வரும் அப்படின்னா ஒன்றுக்கு கா, ரெண்டுக்கு ஊ, ஆறுக்கு வந்து பார்த்தா அப்படின்னா சா. ஸோ கா ஊ சா, ஆப்ஷன் டி. நான் அதுக்கு தான் தெளிவாக சொன்னேன், கடலை உருண்டையை நுணுக்கி சலித்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். ஒரு நாலு டைம் இந்த வார்த்தையை சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்துடும். சரியா? ஆற்றீர் பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி எவ்வாறு பிரியும்? ஆற்றீரை எப்படி பிரிக்கலாம்? எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஆற்று கூட்டல் ஆ கூட்டல் ஈர், ஆற்றீர். சரியா? அடுத்து தமிழ் டேஷ் ஓசை மொழி. தமிழ் வந்து என்ன ஓசை மொழி அப்படின்னா மெல்லோசை. சான்றாண்மை அசை பிரித்து காட்டுதலில் சரியான விடை எழுதுக. சான் கூட்டல் ரான் கூட்டல் மை அப்படிங்கிறது. சரியா? நம்ம படிச்சிருப்போம் அசை பிரித்து எழுதுக, நேர் நேர் நிறை நேர் அப்படின்னு பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இருகுறில் ஒற்று, குறில் நெடில் அந்த மாதிரி வரும். அதில் இப்படி பிரிக்கிறாங்க. புறத்திணைகள் டேஷ் வகைப்படும். புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? பனிரெண்டு வகைப்படும். சரியா? பனிரெண்டு வகைப்படும். நான்காம் வேற்றுமை சொல்லுறுப்புகள் என்ன? நான்காம் வேற்றுமை சொல்லுறுப்புகள் என்ன அப்படின்னா இங்கே பொருட்டு நிமித்தம். பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர்காவும் இதில் இடம்பெற்றுள்ள கா என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க. கா அப்படின்னால என்ன வரும்? சோலை தான் வந்து, சாரி கா அப்படிங்கிற சோலை இல்லைப்பா, கா அப்படிங்கிறது காடை வந்து குறிக்குது.
நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் உமத்துருபே என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன? மேக்சிமம் இலக்கணத்தை பற்றி பேசுகிற நூல் என்னவாக இருக்கும் அப்படின்னா நன்னூலாக இருக்கும். நாட்டை காக்க ஐவர் போர்க்களம் சென்றனர் எனும் தொடரில் ஐவர் என்பதன் இலக்கணம் என்ன? இந்த ஐவர் அப்படிங்கிறதோட இலக்கணம் என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்றொலி பொதுச்சொல். சரியா? ஒன்றொலி பொதுச்சொல். தீனார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இத்திருக்குறளில் பயின்று வந்துள்ள அணி என்ன? வேற்றுமை அணி. வித்தொடு சென்ற வட்டி எனும் நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதன் பொருள் என்ன? வட்டி அப்படின்னா பனையோலை பெட்டி அப்படின்னு சொல்லி அர்த்தம். பட்டியுள காலை படிபால் கறக்குமே நல்ல பசு வேலை தவிராதுளும். இப்பாடல் அடிகளில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள் என்ன? பொருள்கோள் என்ன அப்படின்னா கொண்டு கூட்டு பொருள்கோள். அன்னம் நுனினா வருட இவ்வழுத்துக்கள் எவ்வழுத்துக்கள் தோன்றும்? அன்னம் நுனினா வருட என்ன வரும் அப்படின்னா ரா லா வரும். நாள முன்னும் ந ல முன்னும் தானாக்கள் புணரும் விதிப்படி பின்வருவற்றுள் எது சரி? எது சரி அப்படின்னு கேட்டால் இந்த இருக்கு பாருங்க, இந்த இதுதான் நாளா முன்றனவும் நாளா முன் டனவும் அப்படிங்கிறது தான் சரி. Option D sorry option C அப்படிங்கிறது. சரி, ஓகே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு நூறு வினாக்கள் வந்து பார்த்துட்டோம். அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.